சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யார் முன்னிலை, வெளியான புதிய கருத்து கணிப்பு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அடுத்த முதல்வர் யார், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வெற்றி பெற்று அடுத்த முதல்வராக யார் ஆக போறார்கள் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த கட்சிக்கு அதிக செல்வாக்கு இருக்கு, எந்த கட்சி வந்து அதிக வாக்குகள் பெறும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்பார்த்து நிறைய விதமான மக்களும் நிறைய விதமான கட்சி தலைவர்களும் பார்த்தீங்கன்னா இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதலமைச்சர் நாற்காலியில் அமரப்போவது யார், தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார், கட்சி ஆளுமையை அமைக்கப் போவது யார் அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. மக்களிடையும் சரி தொண்டர்களிடையும் சரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தற்பொழுது எந்த கட்சி முன்னிலையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த கட்சி முன்னிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா திமுக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறுலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்து வெளியாக இருக்கிறது. அதனை தொடர்ந்து நம்முடைய அதிமுக அதிமுக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா முப்பது வாக்குகள் வந்து பெறுவதற்கான சதவீதம் வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. நம்ம விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு வாக்குகள், அதாவது சதவீதம் வாக்குகள் வந்து பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது தற்பொழுது நிலவர தகவல் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கருத்தானது வெளியாக இருக்கிறது. இது கூட்டணி என்பது வரும் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த டோட்டலாக வந்து மொத்தமே வந்து மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ ஒருவேளை விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணிக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், இவருடைய ஒரு முப்பத்தி நாலு சதவீதமும் இவருடைய ஒரு முப்பது சதவீதமும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேல் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து டிஎம்கே மொத்தமாக பார்த்தீங்கன்னா தோற்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கூட்டணி வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாக்குகள் எண்ணிக்கை என்பது இன்னும் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதனால எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் என்ன ஒரு மாற்றங்கள் வேணாலும் ஏற்படலாம். அதனால நம் சேனலோட இணைந்திருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக யார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட் வாயிலாக பார்த்தீங்கன்னா பதிவு செய்யுங்க. பார்ப்போம். உங்களுக்கு வந்து டிவிகே பிடிக்குன்னா டிவிகே சொல்லுங்கள், இல்லை வந்து டிஎம்கே பிடிக்குன்னா டிஎம்கே, இல்லை என்றால் ஏடிஎம்கே பிடிக்குன்னா ஏடிஎம்கே. ஓகே மக்களே, இது போல் அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.